ஓம் ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளவறியாமனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அனைவருக்கும் வணக்கம். நமது சேலம் மாவட்டம் அம்மாபேட்டை அருள்மிகு பலபட்டறை மாரியம்மன் திருக்கோயிலில் ஸ்ரீ குரோதி வருட ஆடி திருவிழாவானது கோலாகலத்துடன் தொடங்கியுள்ளது. கடந்த ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் வெள்ளிக்கிழமை அன்று அம்மனுக்கு திருவிழாவை முன்னிட்டு பந்தக்கால் நிகழ்ச்சி, முகூர்த்த கால் நடுதல் நிகழ்ச்சியும் மற்றும் கும்ப பூஜையானுடன் இந்த திருவிழாவானது ஆரம்பமாகி உள்ளது. நாளை தினம் ஆடி மாதம் ஒன்றாம் நாள் அம்மனுக்கு தங்க கவச சாத்துப்படி விழாவும், ஆடி மாதம் ஏழாம் நாள் அம்மனுக்கு பூச்சாட்டுதல் நிகழ்ச்சி சிறப்புடன் நடைபெற இருக்கின்றது. தொடர்ந்து ஆடி மாதம் பதினான்காம் நாள் செவ்வாய்க்கிழமை அம்மனுக்கு கம்பம் நடுதல் நிகழ்ச்சியும் திருக்கல்யாண உற்சவம் சீரும் சிறப்புடனும் நடைபெற இருக்கின்றது. தொடர்ந்து ஆடி மாதம் இருபதாம் நாள் திங்கட்கிழமை அம்மனுக்கு சக்தி அளித்தல் நிகழ்ச்சியும், ஆடி மாதம் இருபத்தி ஓராம் நாள் செவ்வாய்க்கிழமை அம்மனுக்கு சக்தி கரக விழாவும், ஆடி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் புதன்கிழமை அம்மனுக்கு பொங்கல் வைத்தல் வைபவமும் பூமித்தல் திருவிழாவும் நடைபெற இருக்கின்றது. ஆடி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் வியாழக்கிழமை அம்மனுக்கு மாவிளக்க ஊர்வலமும் கரக வேடிக்கைகளும் நடைபெற இருக்கின்றது. ஆடி மாதம் இருபத்தி நான்காம் நாள் வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு வண்டி வேடிக்கை விழாவும், ஆடி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் சனிக்கிழமை அம்மனுக்கு மஞ்சள் நீர் உற்சவமும், ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் ஞாயிற்றுக்கிழமை சத்தாபரண விழாவும், இருபத்தி ஏழாம் நாள் அம்மனுக்கு ஊஞ்சல் உற்சவ விழாவும், ஆடி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை பால்குட விழாவும் மகா அபிஷேகமும் நடைபெற்று இந்த திருவிழாவானது சிறப்புடன் நடைபெற இருக்கின்றது. ஆகவே பொதுமக்கள் அனைவரும் வருகை புரிந்து அம்மனை தரிசனம் பெற்று அம்மனின் திருவருளை பெற்றியுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
சேலம் அம்மாபேட்டை அருள்மிகு ஸ்ரீ பலபட்டறை மாரியம்மனுக்கு மாத சிறப்பு பூஜை. மூலஸ்தானத்தில் காட்சியளிக்கும் அருள்மிகு ஸ்ரீ பலபட்டறை மாரியம்மனுக்கு முகத்திற்கு சந்தன காப்பு அலங்காரம் செய்து மாங்கல்ய கயிறு கொண்டு பிரம்மாண்டமாக அலங்காரம் செய்து நகை ஆபரணங்கள் சூட்டி கையில் திரிசூலத்துடன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். தொடர்ந்து அம்மனுக்கு அஷ்டோத்தர நாம வழிகள் கூறி அர்ச்சனை செய்து கோபுர ஆரத்தி, கும்ப ஆரத்தி, பஞ்ச கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டு கொடி விசிறி, சாமரம், கண்ணாடி உள்ளிட்ட பல்வேறு விதமான சோடாசங்களால் சோடச உபசார பூஜை நடைபெற்றது.
ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்களுக்கு கணபதி சுமதி குடும்பத்தினர் சிறப்பு கட்டளையாக அன்னதானம் வழங்கப்பட்டது.